என்ன காமாட்சி, மாறி படிச்ச படிப்புக்கேத்த உத்தியோகம் கிடைக்க போகுது. என்ன நம்ம குடும்பத்துல இம்புட்டு நாள் யாரும் அரசு உத்தியோகம் பார்த்ததே இல்லை. இவனுக்காவது அரசு வேலை கிடைக்குதே, ரொம்ப சந்தோஷம். என்ன துளசி வந்த நேரம் நல்ல நேரமா அமையுது. வீடு கட்டிட்டோம், இந்தா வேலை கிடைக்க போகுது. இனி எல்லாம் நல்லதாவே நடக்கும். என்ன காமாட்சி? ஆமாங்கத்த, வேலை கிடைச்சது என்னமோ சந்தோஷம்தான். இருந்தாலும் நமக்குன்ட்டு விவசாய தொழில் இருக்குது. அதை விட்டுக்கிட்டு கணக்கு தெரியாத ஊர்ல போய் வேலையை பார்த்து கஷ்டப்படணுமா என்ன? அதான் மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. சரவணை ஒத்தைக்கு சமாளிக்க முடியாதுல்ல. நமக்குன்ட்டு தொழில் இருக்கு, இல்லைன்டா பரவாயில்ல. அதான் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. துளசிக்கு இப்போ கல்யாணம் முடிஞ்சிருக்கு. முடிஞ்ச யோடி வெளியூர்ல வேலை பார்க்கறதுக்கு எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குத்த. என்ன காமாட்சி, அது கொஞ்சம் வருத்தம் தான். எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு மணி இருந்தது இல்ல, திடீர்னு போகும்போது வருத்தமா தான் இருக்கும். சரி, ஏதோ கூப்பிட்டுருக்காங்கன்றதானே போறேன், போய் ஜெயிச்சுட்டு வரட்டு. அதுக்கப்புறம் உள்ளதை அப்ப பாக்கலாம். என்ன
என்னம்மா மாமியார் மருமகளும் ரகசியம் பேசிட்டு இருக்கீங்களா என்ன?
இல்லடா, என்ன பேசுறதுக்கு இருக்குது. மாரிக்கு வேலை கிடைச்சிருக்கு, அது சந்தோஷம்தான். இருந்தாலும் நமக்குன்ட்டு ஒரு தொழில் இருக்குல்ல, அதை போட்டுட்டு துறா தொலைவுல யாருக்கோ தனியா வேலையை பார்த்த மாதிரி வேலையை பார்க்கணும். அதான் எதுக்குன்ட்டு என் மனசு சோணுது. அதான் அத்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அத்தை சொல்லுதாக அரசு உத்தியோகம் கிடைக்கிறது ரொம்ப நல்லது இல்ல, போயிட்டு வரட்டு அப்படின்னு சொல்லுதாக.
என்னம்மா நீ இன்டர்வியூ வந்தா போட்டு இம்புட்டு இந்த காலத்துல அரசாங்க வேலை கிடைக்கிறது எம்புட்டு பெரிய விஷயம். அண்ணனுக்கு கிடைச்சிருக்கு, சந்தோஷப்படுவீங்களா? தூரா தொழில இருக்கான்ட்டு போட்டுமா, இன்டர்வியூ கார்டு தானே வந்திருக்கு, அதுக்கப்புறம் உள்ளதா அப்புறம் பாப்போம். அது இல்லாம அண்ணன் படிச்சிருக்கான், படிச்ச படிப்புக்கேத்த வேலை கிடைச்சாதானே அவனுக்கு நல்லது. எனக்கே தோணும் அடிக்கடி, நம்ம படிக்காத முட்டாப்பைய நம்ம இந்த தொழில இருக்கோம், அவன் படிச்சவனாச்சே இவனும் வந்து கிடக்கானான்ட்டு நினைப்பேன். <laughs> அவனுக்கு வேலை கிடைக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா. நான் இருக்கோம்ல, நான் பாத்துக்கிறேன்.
அப்படி சொல்லுடா என் சிங்க குட்டி. நான் நினைச்ச மாதிரி இப்ப யாரும் நினைக்கிறான். எல்லாம் நல்லபடியா நடக்கும், நடக்கும் காமாட்சி, வருத்தப்படாத. என்ன நல்லபடியா மவனை ஊருக்கு அனுப்பி வை. என்ன அப்பத்தா, சரவணன் ஒரே புகழாரமா இருக்குது, சிங்க குட்டி சிறுத்தை குட்டின்ட்டு. என்ன பண்ணானே? அடியே, நீ எப்ப போனவ எப்ப வர? மாரிக்கு அரசு உத்தியோகத்துக்கு வேலைக்கு கார்டு வந்திருக்கு. நாளைக்கு மெட்ராஸுக்கு போறான், அது தெரியுமா? அதான் பேசிக்கிட்டு இருக்கோம். நீ பாட்டு போற, நீ பாட்டு வர, எங்க போயிருந்த?
ஓஹோ, இந்த விஷயம் கூட உனக்கு தெரியாதாக்கும்? தெரியாம தான் வாய் பேசிக்கிட்டு வரியா? ஆமா, எங்கிட்டு போற நீ? எங்க போன? வீட்டுல இருந்து சொல்லாம போறேமே போன, எங்கடி போன நீ?
ஐயோ, அம்மா போட்டு கொடுத்துருச்சே, எப்படி சமாளிக்க?
அடியே, உன்ட்ட தானே கேட்டுட்டு இருக்காக, எங்கேயோ படுத்து பல்ல காமிச்சிட்டு இருக்க, எங்க போயிட்டு வரடி நீ? ஆஹ், வீடு அடங்கி இருக்க மாட்டேக்கும்.
ஆ நான் இங்க தானே இருந்தேன். மாரியன்னு இருக்கப்ப ஆர்த்தி பிள்ளை வீட்டுக்கு போனேன். எனக்கு சுடிதார் தைக்க கொடுத்தோம்ல, தச்சுட்டாங்களா என்னன்னு கேட்க போனேன். அங்க அந்த பிள்ளை இருந்து பேசிக்கிட்டே இருந்துச்சு. நானும் பேசி பேசி இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு. வேற எங்கிட்டு போவ?
ஏன் உன் போக்குக்கு போயிருவியோ? ஆ வீட்டுல ஆள் இல்ல சொல்லிட்டு போக மாட்டே? அம்மா இங்க விட்டு போறேன் துணி வாங்க போறேன்னு சொல்ல அதுக்கு என்ன அவன் வாயில சொல்லிட்டு போகணும் இல்ல, மறுவாத கெட்டு போகும் பாத்துக்க. ஒட்ட பிள்ளை சுத்திட்டு திரிதியோ? ஆ ராத்திரி நேரம் ஆகுது, எப்ப போயிட்டு எப்ப வார?
ஐயோ பேச்ச மாத்தி விடன. இல்ல இப்ப மாறி என்ன வந்து என்ன ஏன்ட்டு அப்படியே தொடங்கிடுவாங்க. சரிண்ணே விடுனே, ஆர்த்தி பிள்ளை வீட்டுக்கு தானே போனேன். ஏம்மா இன்னைக்கு உருட்டிட்டாயம்மா, எல்லாரும் இருக்கோம்ல, <laughs> நிலா சோறு சாப்பிடலாம். அம்மா அம்மா ப்ளீஸ்மா, அண்ணி உள்ளதான் இருப்பாங்க, சோறெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லுங்கம்மா.
ஏன் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்திருக்கல, நீ போய் எடுத்துட்டு வா போ, உனக்கு ஒரு கையாலாக்கும் அவங்க. ஒழுங்கா இருந்துக்க பூமாரி, நல்ல கொழுப்பு வச்சுதான் தெரியுத, நீ வளர்றது ஒண்ணும் சரியில்லை, போற போக்கும் சரியில்லை. ஒரு நாள் போல ஒரு நாள் இருக்க மா இருக்க மாட்டேன் நானு, அடி வெளுத்துருவேன் பாத்துக்க. எங்கிட்டு போனாலும் அம்மாட்ட சொல்லிட்டு போகணும் வரணும் சொல்லிட்டேன். காலேஜ் காலையில போனியா சாயந்தரம் சீக்கிரம் வீட்டு வந்து வந்தியான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அங்கிட்டு நின்னு எங்கிட்டு நின்னு பார்த்தேன், பாக்குற இடத்துல செவுல பேத்து போடுவேன் பாத்துக்க.
சரி சரவணா விடுடா, சும்மா வம்பிழுத்துட்டே இருக்காத விடு. துளசி துளசி சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வாயேன் வெளியே. சரிண்ணே, இனி எங்கிட்டு போனாலும் அம்மாட்ட சொல்லிட்டு தான் போவேன். போதும் நீ கிளாஸ் எடுத்தது, வயிறு பசிக்குது, சீக்கிரமா கொண்டு வர சொல்லுங்கம்மா.
சரவணா வந்துட்டியா? உன்னைய தான் தேடிக்கிட்டே வந்தேன். சரவணா இன்டர்வியூ கார்டு வந்திருக்குடா மெட்ராஸ்ல இருந்து. நாளைக்கு போகணும் போல, நாளை கழிச்சு இன்டர்வியூ, நாளைக்கு போனாதான் முடியும். அதான் அண்ணன் நாளைக்கு மெட்ராஸ் கிளம்புறேன், நாளை கழிச்சு இன்டர்வியூ முடிச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த நாள் கிளம்பி வந்துருவேன். என்ன போயிட்டு வரேன். சரிண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம குடும்பத்துல மொத பட்டதாரியே நீதான். உனக்கு அரசு வேலை கிடைக்கிறது பெரிய விஷயம்னே இந்த காலத்துல. உனக்கு கிடைக்குங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நம்ம குடும்பத்துல அரசு வேலையும் பார்க்க போற மொத ஆளு நீதான். நல்லபடியா வேலைக்கு போயிட்டு வானே, இன்டர்வியூல நீ பாஸ் ஆகி வேலை கிடைக்கணும்ட்டு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரவணா ரெண்டு நாள் பாத்துக்க, என்ன நான் ஏற்கனவே கல்யாணத்துல இருந்து ஒழுங்கா வயலுக்கே வரல, பாவம் நீ தான் ஒத்தாளா பாத்துக்கிட்டு இருக்க. இன்னும் ரெண்டு நாள் ஆயிரம் நான் வருது, ரெண்டு மூணு நாள் ஆயிரம். நாளைக்கு போறேன்னு வையேன், நாளைக்கு ராத்திரி அங்க போய் சேருவேன். நாளை கழிச்சு இன்டர்வியூ, நாளை கழிச்சு சாயந்தரம் ஏறினாலும் அதுக்கு அடுத்த நாள் அதிகாலையில இங்க வந்துருவேன். என்ன அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து வரேன்டா. அட என்னனே நீ இதுக்கு போய் தயங்கி தயங்கி பேசிக்கிட்டு, தைரியமா போயிட்டு வானே, நல்லபடியா இன்டர்வியூ முடிச்சுக்கிட்டு ஜெயிச்சுக்கிட்டு வா. என்ன நான் பாத்துக்கிறேனே.
மாரியனே உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்க போதா? ரொம்ப சந்தோஷனே, வாழ்த்துக்கள்.
சொல்லுதன்ட்டு தப்பா எடுத்துக்கிறாத மாதிரி. இம்பிட்டு நாள் ஒன்னா இருந்தாச்சு. வேலை விஷயமா வெளியூருக்கு போறது என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. வேலை கிடைக்கிறது நல்ல விஷயம்தான். நமக்குன்ட்டு ஒரு தொழில் இருக்கு. அவங்க அப்பா தாத்தா எல்லாரும் பார்த்த தொழில். இதை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகணுமான்ட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குடா.
அத்தை, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது இந்த காலத்துல பெரிய விஷயம் அத்தை. அவருக்கு கிடைச்சு கிடைக்க போகுதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு விஷயம் கிடைக்குன்னா ஒரு விஷயத்தை இழந்துதான் ஆகணும். இதுக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தா முடியுமா? அவங்க போய் நல்லபடியா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வரட்டு, அதுக்கப்புறம் உள்ளதை அப்புறம் பாத்துக்கலாம் அத்தை. இல்லம்மா, இம்புட்டு நாளும் மூணு பிள்ளைகளும் என்னை விட்டு எங்கிட்டும் தூரா தொலைகி போனதே இல்லை. இந்த ஊருக்குள்ளேயே தான் இருந்திருக்கோம், ஊருக்குள்ளேயே தான் வாழ்ந்திருக்கோம். எங்கிட்டும் என்னைய விட்டுட்டு பிள்ளைகளும் போனதில்லை, நானும் போனதில்லை. இதான் முத முத மாறி தனியா மெட்ராஸ் வர போறானே, அதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா.
அட என்னம்மா, அண்ணன் வேலை விஷயமெல்லாம் போறான், நல்லபடியா போய் ஜெயிச்சுட்டு வரட்டு அப்படி சொல்லுங்க. ஒண்ணும் இல்லம்மா, அண்ணன் ரெண்டு நாள்ல வந்துரும்.
சரி சரிம்மா, விடு. நீ பேசாம எல்லாத்துக்கும் சாப்பாடு ஊட்டித்தா, பசிக்குது. அண்ணி, நீங்க சோறு சாப்பிடலையா? மீன் குழம்புலாம் இருக்குல்ல, சாப்பிட வேண்டியதானே?
இல்ல பூமாரி, காலையில வச்ச இட்லி இருந்துச்சா, சாப்பிடலன்னு வம்பா போகும், அதான் இட்லி சாப்பிட்டுக்கலான்ட்டு.
அம்மா மதியம் மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சிருந்தீங்க, அப்பா என்ன டேஸ்ட்டுமா. ஒரு தட்டு சாப்பிடுறவன் இன்னைக்கு ரெண்டு தட்டு சோறு சாப்பிட்டுருக்கேன். அதனாலயே பாருங்களேன், போன அரை மணி நேரமே வந்துட்டேன். ஒரே கண்ணை கட்டிடுச்சு வந்துட்டு தூங்கணும் போல. அதனால வீட்டுக்கு வந்தேன். பார்த்தா துளசி கனவு கண்டேன் அப்படி இப்படின்ட்டு அழுதுட்டு இருந்தா.
ஆமா மாரி, மீனா பிள்ளைக்கு அம்மா ரெண்டு மாங்காய் வாங்கினேன், உனக்கு கொண்டு தந்தா. அதான் மீன்ல போட்டேன், நல்ல மணமா இருந்து மீனும் நல்ல ருசியா இருந்துன்னு. நானும் எப்பவும் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், இன்னைக்கு கூட மட்டும் சாப்பிட்டுட்டேன். ஆமாங்கத்த, மீன் குழம்பு இன்னைக்கு அப்பா என்ன ருசியா இருந்துச்சு, எங்க அம்மா வச்சது மாதிரி இருந்துச்சு. சரி மாரி, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு படியா, அப்பதான் காலையில சீக்கிரம் எந்திக்கலாம் போகணும்ல. பஸ் எத்தனை மணிக்கு இருக்குது இங்கிருந்து?
இங்க இருந்து பஸ் சரியா பத்து முப்பதுக்கு இருக்குமா, அதுல ஏறினா சரியா இருக்கும். அதை விட்டுட்டா அப்புறம் மச்சியத்துக்கு தான் இருக்குது. சீக்கிரம் கிளம்பணும் நீங்க சொன்னாப்ல. சீக்கிரம் சாப்பிட்டு படுத்தாதான் சீக்கிரம் எந்திரிக்க முடியும். ஏனே சர்டிபிகேட்டு துணிமணி எல்லாம் எடுத்து பத்திரமா பேக்ல வச்சுக்க. பணம் இதெல்லாம் இருக்குல்ல உள் பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்க. ஏன்னா இப்ப பஸ்ல எல்லாம் திருட்டு அதிகம் நடக்குதான். அதனால கொஞ்சம் பணத்தை எல்லாம் பார்த்து வச்சுக்கனே. போன் இருக்குல்ல, போனையும் உள் பாக்கெட்ல வச்சுக்க. ஆஹ் சரி சரவணா. ஆமா நீ சொல்லதும் சரிதான். நம்ம கொஞ்சம் கண்ணை அசந்துட்டோம்னு ஏன் எவனாவது பணத்தை ஆட்டையை போட்டாலும் போட்டுருவானுவ.
இதெல்லாம் உங்க அப்பா இருந்து பார்த்திருந்தா எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். பாவம் மனுஷன் எதையுமே பார்க்கல, எங்கிட்டு போனாருன்னு தெரியல. ஏதாவது விசாரிச்சியா? யாராவது எதுவும் சொன்னாங்களா?
அம்மா ஆரம்பிச்சிட்டியா? பேசாட்டி இரிமா, அப்பா வர நேரம் வருவாரு. சும்மா எதையா நினைச்சுக்கிட்டு மனசை விட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. பேசாட்டு இரி. போன மனுஷன் போன மாதிரி வீடு தெரிஞ்சு வருவாரு. ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் கண்டிப்பா வரத்தையும் போறாரு. அன்னைக்கு இருக்கு அவருக்கு.
என்னடா இருக்குது? இல்ல என்ன இருக்குது?
ஐயோ சும்மா இல்லையாண்டா, நீ வேற. ஒண்ணும் இல்லம்மா, அப்பா நமக்கு சொல்லாம போனார்ல, அதுல அவனுக்கு ஏதோ கோபம் அம்முட்டுதான், வேற என்ன இருக்குது?
ஏ காமாட்சி சும்மா இரு, வருவான். சரவணா சொன்ன மாதிரி போனவனுக்கு வர வழி தெரியாம இருக்கான். கண்டிப்பா வரத்தான் போறான் ஒரு நாள்ல ஒரு நாள். நீ வேணா பாரு.
அண்ணே அப்பா பேச்சு வேற ஆரம்பிச்சாச்சு, இன்னும் அம்மா விடிய விடிய பேசும், பேசாட்டு நீ போய் படிச்சிரு, காலையில ஊருக்கு போகணும்ல.
ஆமாண்ணே, கூடவே அப்பத்தாவும் தொடங்கிருச்சா. இன்னைக்கு விடிய விடிய ராமாயணம் தான். சீக்கிரம் போய் படு, அப்பதான் காலையில எந்திக்க முடியும்.
பூமாரி சும்மா இடி. சரிங்கம்மா, அப்பா கண்டிப்பா ஒரு நாள் வரதான் போறாரு, வருத்தப்படாதீங்க. எனக்கும் வருத்தமா தான் இருக்கு, என் கல்யாணத்தை எங்க அப்பா நின்னு பாக்கலையே, எங்க அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியலன்ட்டு எனக்கும் வருத்தம் இருக்கதானமா செய்யும். கவலைப்படாதீங்க, சரவணன் கல்யாணத்துக்குள்ள கண்டிப்பா அப்பா வரத்தான் போறாரு, பாருங்களேன்.
உன் வாய் சொல்லு, பலிக்கட்டியா? பலிக்கட்டு, என் புள்ள சீக்கிரம் வந்துருட்டு.